நம்ம ஒரு காரியத்தை குறித்து பார்க்க போகிறோம். மார்க்கு 11ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துலேருந்து 24ஆம் வசனம் வரைக்கும் என்ன சொல்லுது அப்படின்னா, உடனே பேதுரு நினைவு கொண்டு அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்றென்றான். அதற்கு மறுத்தரமாக அவர் அவர்களுடனே சொன்னதாவது, பராபரனில் விசுவாசமாயிருங்கள். ஏனென்றால் எவனானாலும் இந்த மலையை நோக்கி, நீ எழுந்து சமுத்திரத்திலே தள்ளப்படுவாயாக என்று சொல்லி தான் இருதயத்திலே ஒன்றும் சந்தேகப்படாமல் தான் சொன்னபடியே நடக்கும் என்று விசுவாசித்தால் அச்சொற்படியே அது நடக்கும் என்றார் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சம்பவம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த இடத்துல வந்து இயேசு சாமி வந்து அவரோட சீஷர்கள் கூட ஊழியத்துக்கு போகிறாரு. அப்படி போகும்போது அவருக்கு ரொம்ப பசி உண்டாயிருது. அப்போ பசியாக இருக்குது சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு அத்தி மரம் இருக்குது. அந்த அத்தி மரத்தில் வந்து நிறைய இலை இருக்குது. அந்த அத்தி மரத்தில் வந்து கனி இருக்கும்னு சொல்லிட்டு பசி அதை வச்சு ஆற்றிக்கலாம் சொல்லிட்டு அந்த கனி இருக்குதான்னு போய் அந்த மரத்தில் போய் பார்க்குறாரு. ஆனால் அதில் நிறைய இலை தான் இருந்தது தவிர அதில் ஒரு கனி கூட இல்லை. அதை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு. அவர் கோபம் வந்துட்டு அந்த மரத்தை பார்த்து இனி உங்ககிட்ட கனியே இல்லாமல் போவதாக சொல்லிட்டு அந்த மரத்தை பார்த்து சபிக்கிறாரு. சபிச்சுட்டு அவர் வந்து ஊழியத்துக்கு போயிட்டாரு. ஊழியத்துக்கு போயிட்டு மறுநாள் வந்து வராரு. அப்படி வரும்போது சீஷர்களுக்கு வந்து அந்த மரத்தை வந்து ஞாபகம் வருது. ஞாபகம் வந்தோடனே அந்த மரத்தை போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்த உடனே அந்த மரம் வந்து அப்படியே பட்டு போயிருக்குது. சீஷர்கள் வந்து இயேசு சாமி கிட்ட காமிக்கிறாங்க, இதோ ஆண்டவரே ரபி, நீங்கள் வந்து நேற்று சபிச்சிங்களே, அந்த மரம் பாருங்கள் எப்படியா இருக்குது, ஏசப்பா கிட்ட வந்து காமிக்கிறாங்க. அப்படி காமிச்ச உடனே இயேசு சாமி வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறாரு, பராபரனில் விசுவாசமாக இருங்கன்னு சொல்லிட்டு சீஷர்களுக்கு இயேசு சாமி வந்து சொல்கிறாரு. ஏன் பராபரனில் விசுவாசமாக இருக்கணுமா? பராபரனில் விசுவாசமாக இருந்து இந்த மலையை பார்த்து நீ எழுந்து போய் சமுத்திரத்திலே தள்ளப்படுவாயாக சொன்னால் அது அப்படியே நடக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் அவங்களோட இருதயத்தில் வந்து ஒன்றை சந்தேகப்படாமல் விசுவாசிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இயேசு சாமி வந்து அந்த மரத்தை பார்த்து இனி உங்ககிட்ட கனியே இல்லாமல் போவதாகன்னு கட்டளையிடுறாரு. அந்த கட்டளையிட்டவுடனே அது அப்படியே நடக்குது. அது அப்படியே நடக்குது. அப்படியே அந்த மரம் பட்டு போயிடுச்சு. அதில் கனி இல்லாதனால அதை பார்த்து சபிச்ச உடனே, இயேசு சாமி சபிச்ச உடனே அந்த மரம் வந்து அப்படியே பட்டு போயிடுது. அப்போ ஏன் சீஷர்களை வந்து நீங்கள் பராபரனில் விசுவாசமாக இருந்து இந்த மலையை பார்த்து நீ எழுந்து போய் சமுத்திரத்திலே தள்ளப்படுவாக சொன்னால் அது அப்படியே நடக்குது சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போது பராபரனில் விசுவாசமாக இருந்து ஒருத்தர் கட்டளை இடும்பொழுது அந்த காரியம் அப்படியே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனத்துக்கு நம்ம ஒரு ஒத்த சம்பவம் பார்க்கலாம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த இடத்துல வந்து எலியா வந்து வானத்தை நோக்கி கட்டளையிடுறாரு. அது 1, 2 சில வசனங்களை படித்து பார்த்தா நமக்கு தெரியும்.
வானத்தை நோக்கி கட்டளையிடுறாரு. அந்த இடத்துல வந்து வானத்தை நோக்கி மழையும் பனியும் பெய்யாதபடிக்கு வானத்தை நோக்கி கட்டளையிடுறாரு. என் வாக்கின்படின்னு சொல்லிட்டு வானத்தை நோக்கி கட்டளையிடுறாரு. கட்டளையிட்ட உடனே அது அப்படியே நடக்குது அந்த தேசத்துல. 7ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அந்த தேசத்துல ஆற்று வற்றி போய் தேசத்துல மழையே பெய்யவில்லைன்னு சொல்லிட்டு 7ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எலியா வந்து சொன்ன உடனே அப்படியே நடக்குது. அப்போ எலியா வந்து அந்த வானத்தை நோக்கி சொல்றாரு, என் வாக்கின்படியே மழையும் பனியும் பெய்யாது இருக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கட்டளையிடுறாரு. அப்படி கட்டளையிட்ட உடனே அது அப்படியே நடக்குது. அப்போ எலியா வந்து எப்படிப்பட்டவர், அவரோட தன்மை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா, அதே 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்துல 18 24ஆம் வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவர் வந்து பராபரனுடைய மனுஷன் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவர் பராபரோட மனுஷன் அவருக்கு பேர் இருக்கிறதுனால அவர் வந்து பராபரன் மேல விசுவாசமா இருந்திருக்காரு. அப்படி இருந்து அவரோட வாயிலிருந்து வானத்தை நோக்கி கட்டளையிடும் பொழுது அது அப்படியே நடக்குது. அவர் வந்து பராபரன் மேல விசுவாசமா இருந்து அவர் வாயிலிருந்து கட்டளை பிறப்பிக்கும் பொழுது அந்த காரியம் வந்து அப்படியே நடக்குது. இதற்கு ஒத்த சம்பவத்தை தான் இயேசுசாமி வந்து மார்க் அதிகாரத்துல சொல்றாரு. பராபரனில் விசுவாசமா இருந்து மலையை பார்த்து நீ எழுந்து போய் சமுத்திரத்திலே தள்ளப்படுவாயாகன்னு சொன்னா அது அப்படியே நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அவங்களோட இருதயத்துல ஒன்றும் சந்தேகப்படாம விசுவாசிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காரியம் வந்து பராபரனில் வைக்கப்படுற முதல் நிலை விசுவாசமும் அதனால் ஏற்படும் காரியமா பார்க்கலாம். அடுத்து ரெண்டாவதா நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதே மார்க்கு 24ஆம் வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆதலால் நான் பின்னும் உங்களுக்கு சொல்கிறதாவது, நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளுக்காக வேண்டிக் கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்ம ஜெபிக்கும் பொழுது, நம்ம கர்த்தரிடத்துல வந்து நம்மளோட வேண்டுகோளை அறிக்கையிடும் பொழுது, நம்ம என்னென்ன காரியங்களை அவர்கிட்ட கேட்க போறோமோ அந்த காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசத்தோட ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்துக்கு ஒத்த சம்பவம் நம்ம ஒன்று பார்க்கணும் அப்படின்னா, அதே 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துலேருந்து சில வசனங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த காரியத்துல வந்து ஒரு தாயார் இருக்காங்க. அந்த தாயாரோட குமாரன் வந்து மரித்த நிலை, மூச்சு இல்லாம சுவாசம் இல்லாம மரித்த நிலைக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த அந்த குமாரனை வந்து, அந்த தாயாரோட குமாரனை வந்து இறந்த நிலையில இருக்காங்க. அந்த சம்பவம் வந்து எலியாக்கு கேள்விப்படுறாரு. அந்த குமாரனை தன்னோட கைகளால் எடுத்து பராபரன் நோக்கி கூப்பிட்டு ஜெபிக்கிறாரு. அப்படி வந்து அவர் விசுவாசத்தோட ஜெபிச்ச உடனே, ஏன்னா அவரோட பராபரனுடைய மனுஷனை நம்ம பார்த்தோம், அவர் பராபரன் நோக்கி விசுவாசத்தோட ஜெபிக்கிறாரு. அப்படி ஜெபிச்ச உடனே 24ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார் சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எலியா வந்து பராபரனிடத்துல விசுவாசமா ஜெபிச்சாரு, ஜெயத்தை பெற்றுக்கொண்டாரு.
அதே போல் மார்க்கில் 11ஆம் அதிகாரத்தில் 24ஆம் வசனம் என்ன சொல்லப்பட்டுச்சு? நம்ம வந்து ஜெபிக்கும் பொழுது என்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறோமோ அந்த காரியத்தை வந்து நம்ம அடைவோம்னு சொல்லிட்டு விசுவாசத்தோடு ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தான் அது நம்மளுக்கு உண்டாகும். எலியா வந்து அந்த குமாரனுடைய ஆவி எப்படி அவனுக்குள்ளே வர ஜெபிச்சாரோ, கர்த்தர் வந்து அவரோட சத்தத்தை கேட்டாரோ, அதே போல் நம்ம வந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது என்னென்ன காரியங்களை வேண்ட போகிறோமோ அந்த காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம்னு விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது நாமளும் கர்த்தரிடத்திலிருந்து பதில் பெற்றுக்கொள்வோம் என்பதை இந்த சம்பவத்தில் நம்ம அறிந்து கொள்ளலாம். சரி, இப்போ நம்ம பார்த்த வசனத்தில் விசுவாசத்தை குறித்து ரெண்டு நிலையை நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. முதலாவதாக என்ன பார்த்தோம்? நம்ம பராபரனில் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்து நம்ம வாயிலிருந்து கட்டளை பிறப்பிக்கும் பொழுது, நம்ம வாயிலிருந்து ஒரு கட்டளை இடும் பொழுது அது அப்படியே நடக்குது. இந்த காரியத்தை நம்ம முதல் நிலையாக பார்த்தோம். இரண்டாவதா நம்ம வந்து ஒரு காரியத்தை தேவனிடத்துல கேட்கும் பொழுது, அதாவது எலியா வந்து அந்த குமாரனை நோக்கி எடுத்து கர்த்தர் எடுத்து ஜெபிச்சார்ல, அதே போல் நம்ம வந்து நம்ம என்னென்ன காரியங்களுக்கு வேண்டிக் கொள்கிறோமோ அந்த காரியங்களை பராபரணத்தில் கேட்கும் பொழுது அவரை போலவே விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கணும். நம்ம அப்படி ஜெபிச்சா அவர் அந்த குமாரனுடைய ஆத்மாவனுக்குள்ளே வந்ததில், அதே போல் நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துக்கு தேவனிடத்திலிருந்து பதில் கிடைக்கும். நம்ம விசுவாசித்து ஜெபிச்சாதான் நம்மளுக்கு பதில் கிடைக்கும். ஆகவே இயேசு சாமி சொல்லிய இந்த வசனத்தில் விசுவாசத்தை குறித்து இரண்டு நிலையை நம்ம அறிந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உறுதியாக நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நம்ம ஒவ்வொருடைய விசுவாசம் எந்த நிலையில் இருக்குது? நம்மளுடைய விசுவாசம் குழந்தைய போல இருக்குதா, அல்லது பிள்ளையை போல இருக்குதா, இல்லை பெரியவர்களை போல இருக்குதா, அல்லது பராபரனுடைய மனுஷனாகிய எலியா ஐயாவை போல இருக்குதா என்பதை நாமே அறிந்து இயேசு சாமி சொல்லிய பராபரன் மேல் வைக்கப்பட்ட விசுவாசத்தை நோக்கி வளர்ச்சி அடைய வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது.